ரொம்ப உடம்பு சோர்வாயி நடக்க முடியாம சந்திரிகா ஹரிதா நடந்துகிட்டு இருக்காங்க. அக்கா, இந்த உடம்புல தெம்பே இல்ல. இன்னும் வயித்துல ரொம்ப பசி எடுக்குது. இந்த வயித்துக்கு சாப்பாடு கொடுத்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இந்த மேஸ்திரி நம்மளுக்கு நீங்க வேலை செய்யுங்க, வேலை செஞ்சதுக்கு அப்புறம் காசு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதுனால தானே அவங்கள நம்பி நம்ம வந்து வேலை செஞ்சோம். இப்ப காசை கொடுக்காம இன்னைக்கு கொடுக்கறேன் நாளைக்கு கொடுக்கறேன்னு நம்மள ஏமாத்திக்கிட்டு வராரே. நாளைக்கு கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படிக்கா கேக்குறது? அப்படின்னா இன்னும் ரெண்டு நாள் கூட பசியில தானாக்கா? ஐயோ, இன்னும் ரெண்டு நாள்ல பசியில இருந்தா அப்புறம் நம்ம போய் சேர வேண்டியதுதான் அப்படின்னு சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே முன்னாடி போகும்போது கொஞ்ச தூரத்துல ஜனங்க கூட்டம் கூட்டமா சாப்பிட நின்னு இருக்கிறத சந்திரிகா ஹரிதா கவனிச்சாங்க. ஹரிதா, அங்க பாரு, ஏன் அங்க ஜனங்க அவ்வளோ பேரு கூடி நிக்கிறாங்க? அக்கா, அது சிக்கன் தந்தூரி கடைக்கா. இந்த ஊரு ஜனங்க மட்டும் இல்லாம பக்கத்தூர்ல இருந்து கூட வந்து வாங்கிட்டு போறாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குமாக்கா. எனக்கும் எத்தனையோ தடவை சாப்பிடணும்னு தோணி இருக்கு. ஆனா நம்மளால என்னைக்கக்கா சாப்பிட முடியும்? என்னைக்கு நம்ம கையில காசு இருந்திருக்கு? என்ன வாழ்க்கையோ என்னவோ. ஹரிதா, இப்ப உனக்கு அந்த தந்தூரி சிக்கனை தின்னணும் அப்படிதானே? ஆமாங்கா, ஆனா காசு இல்லையே. அத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, நான் சொல்ற மாதிரி செய், அவ்வளவுதான் அப்படின்னு ஹரிதாவை கூட்டிக்கிட்டு சந்திரிகா அந்த கடை பக்கத்துல போனா. அண்ணா, ரெண்டு பிளேட் சிக்கன் தந்தூரி கொடுங்க அப்படின்னு சிக்கன் ரெண்டு பிளேட் ஆர்டர் பண்ணா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து தங்கச்சிக்கு கொடுத்தா. தங்கச்சியும் அதை சாப்பிட்டுக்கிட்டு, அக்கா நம்ம கையில காசு இல்லையே, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க நம்ம கிட்ட காசு கேட்பாங்களேக்கா. நம்ம கிட்ட காசு இல்லைன்னு உனக்கு எனக்கும் மட்டும் தானே தெரியும், அவங்களுக்கு தெரியாதே. நீ எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா சாப்பிடு பாக்கலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் காசை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்திரிகா ஹரிதா சிக்கனை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா சாப்பிடணும்னு இருக்கிற சிக்கன் தந்தூரிய சாப்பிட்டாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜனங்க நிறைய பேர் இருக்கிறதுனால நிதானமா அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. அக்கா, நம்ம செஞ்சது தப்பு இல்லையாக்கா? இப்படி வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம தப்பிச்சுட்டு போறது எனக்கு என்னவோ சரியா படலக்கா. தான் நம்ம பசிதான் நம்மள இப்படி செய்ய வச்சது. ஆனா நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா? கடலை எதுக்காக இவ்ளோ ஜனங்க வந்து கூடியிருக்காங்கன்னு நீ பாத்தியா? டேஸ்ட பத்தி பேசுறதா இருந்தா சிக்கன் எதுவுமே அவ்வளோ டேஸ்டா இல்ல. இன்னும் உக்காரதுக்கு இடமா? அங்க உக்கார இடம் இல்லாம எல்லா ஜனங்களும் நின்னுகிட்டே சாப்பிடுறாங்க. இருந்தாலும் எதுக்காக ஃபேமஸ் ஆயிருக்கு?
நம்மளுக்கு பிடிக்கலன்னா எல்லாருக்கும் பிடிக்க கூடாதுன்னு எதுவுமே இல்ல இல்ல. உங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதுக்காக இப்ப என்கிட்ட சொல்ற? அவ்வளவுதாண்டி. ஆனா உனக்கு எவ்வளவு சொன்னாலும் இது மட்டும் புரியவே மாட்டேங்குது. ஹரிதா எவ்வளவுதான் பேசிக்கிட்டு இருந்தாலும் சந்திரிகா அதை பத்தி காது கொடுக்காம ஏதோ யோசிச்சுக்கிட்டே நடந்து வந்துகிட்டு இருந்தா. இப்படி மறுவது நாள்ல இருந்து சந்திரிகா அந்த கடைகிட்ட சிக்கனை வாங்க போற மாதிரி எதுவுமே தெரியாம நிறைய பேர் இருக்கும்போது அங்க போய் அங்க வந்திருக்கிற ஜனங்க கிட்ட எதுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் தந்தூரி பிடிச்சது, இதுல அப்படி என்ன இருக்கு, எதுக்காக விரும்பி சாப்பிடுறீங்க அப்படின்னு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தங்கச்சிக்கிட்ட போய், தங்கச்சி எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எல்லாமே என்ன தெரிஞ்சுக்கிட்டக்கா? என்னக்கா என்ன யோசிக்கிற? ஆமா என்ன தெரிஞ்சு போச்சு உனக்கு? தந்தூரி சிக்கனுக்கு அவ்வளவு ஃபேமஸான காரணம் என்ன தெரியுமா? வெளியே இருக்கிற அந்த கிளாஸ் அடிக்குள்ள சிக்கனை வச்சு விட்டுறாங்களா, அது மத்தவங்களுக்கு பாக்கும்போது அப்படி சாப்பிடணும் போல தோணுது. அதுதான் அவ்வளோ ஜனங்க அந்த ஹோட்டலுக்கு வர மாதிரி செஞ்சிருக்கிறது. ஹரிதா, நம்மளும் இதே மாதிரி ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கலாம், நம்மளும் நல்லா ஃபேமஸ் ஆகணும். ஐயோ அக்கா, இப்படி பேசுறதுக்கு இது நினைக்கிறதுக்கு உனக்காவது எனக்காவது கொஞ்சமாவது புத்தி இருக்கணும்ல. அக்கா, நம்மளுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பிடுறதுக்கே கையில காசே இல்ல. அந்த மேஸ்திரி எப்ப காசு கொடுப்பான் சாப்பிடலான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சா நம்மளுக்கு மிச்சமா இருக்கிறது இந்த மண்ணு தான். ஆ, செய்யலாம், அந்த மண்ணாலேயே செய்யலாம். ஹரிதா ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்த, ரொம்ப thanks D அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கடகடன்னு நடந்து போனா சந்திரிகா. என்ன இவ, நான் கொடுத்தது ஐடியாவா? என்ன பைத்திய மாதிரி பேசுறா? ஆமா, இந்த பைத்தியக்காரி எங்கதான் போறா அப்படின்னு சந்திரிகா எங்க போறான்னு ஹரிதா அவ பின்னாடியே தேடிக்கிட்டு போனா. அவளை தேடி தேடி ரொம்ப தூரம் போயிட்டா. இருந்தாலும் சந்திரிகா எங்க போனானே தெரியல. அப்பதான் இவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டிய மேஸ்திரி அந்த பக்கமா வர்றத பார்த்து, இங்க பாருங்க, காசுக்காக தானே யாரா இருந்தாலும் வேலைக்கு வருவாங்க. இவ்ளோ நாளாச்சு நாங்க வேலை செஞ்சு, இன்னும் எங்களுக்கு சேர வேண்டிய காசு நீங்க கொடுக்கல. இப்பவாவது அந்த காசை கொடுங்க. என்னம்மா அப்படி பேசுற? நேத்தே வந்து சந்திரிகா நான் கொடுக்க வேண்டிய சம்பள காசை என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டா. ஏன் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சந்திரிகா கிட்ட கேட்ட உடனே, ஆ ஆ ஆ சொன்ன, நான் தான் மறந்துட்டேன். மறுபடியும் அக்கா சொல்லியும் நான் மறந்துட்டு தான் உங்ககிட்ட கேட்டேன். சரிங்க ஐயா, நான் பாத்துக்கிறேன். மேஸ்திரி கையில இருந்து காசை வாங்கிக்கிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்ன யோசிச்சு கிளம்புனா? இவ எங்க போயிருக்கானே தெரியல அப்படின்னு எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு வந்தா. சந்திரிகா எங்கேயுமே இல்ல. ஹரிதாவுக்கு கோவம் வந்தது. பார்த்தா தண்ணிக்கிட்ட ஏதோ மண்ணுல செஞ்சுக்கிட்டு இருந்தா.
அக்கா, மேஸ்திரி கிட்ட காசு வாங்குனியா? ஆமா வாங்குனேன். அதான் நான் உங்ககிட்ட ஒரு யோசனை சொன்னேனே, நம்மளும் இந்த வியாபாரத்தை செய்யலாம் அப்படின்னு. அதுக்காக தான் இந்த மண்பானைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன். போதும் நிறுத்துக்கா, நீயும் யோசனைக்கு வராத உன்னோட ஐடியாவும். இங்க பாரு, நீ வேலை செஞ்ச காசை வாங்கிட்டு வந்திருக்கியே, அதுல என் சம்பள பணமும் இருக்குல்ல. உன் காசுல நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. முதல்ல எனக்கு சேர வேண்டிய காசு கொடு, எனக்கு பசி எடுக்குது, நான் போய் முதல்ல சாப்பிடணும் அப்படின்னு கேட்ட உடனே சந்திரிகாவுக்கு ரொம்பவே மனசு வலி எடுத்தது. தன்னை புரிஞ்சுக்க வேண்டிய தங்கச்சியே இப்படி பேசிட்டா அப்படின்னு சந்திரிகா ரொம்பவே கவலைப்பட்டான். கையில இருக்கிற காசு செலவு பண்ணக்கூடாதுன்னு அந்த காசை அப்படியே பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போய் வேலை கேட்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஹரிதாவுக்கு கொடுத்து மறுபடியும் அந்த கடனுக்காக அவங்க ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு அங்கேயே வேலை செஞ்சு டெய்லி சாப்பாடை கொண்டு வந்து கொண்டு வந்து ஹரிதாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மண்ணுல பானையை செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பானையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டா. பானைக்குள்ள வைக்கிறதுக்கு ஒரு குச்சியையும் தயாரிச்சா. இப்படி எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம், அப்பா நான் நினைச்ச மாதிரியே எல்லாமே செஞ்சுட்டேன், பானையும் செஞ்சுட்டேன், அதுக்கு குச்சியையும் ரெடி பண்ணிட்டேன், இனிமே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு பானைய கொண்டு வந்து தீ போட்டு பானைய அதுல வச்சு குச்சியையும் ரெடி பண்ணி சிக்கன் அந்த குச்சியில குத்தி அந்த ஆவிலிய வேக விட்டு மறுபடியும் சிக்கனை வெளியே எடுத்து அவ தயாரிச்சு வச்சிருக்கிற மசாலாவை எல்லாம் தடவி மறுபடியும் அந்த பானைக்குள்ளிய ஆவியில வேக வச்சா. அதுக்கப்புறம் அது எடுக்கும்போது நல்லாவே சிக்கன் தயாராயிருந்தது. இந்த சிக்கனை ஹோட்டல் முதலாளி கிட்ட காட்டலான்னு எடுத்துட்டு வந்தா. இந்த ஹோட்டல் முதலாளி அவ தயாரிச்சிருக்கிற அந்த சிக்கனை பார்த்து, அப்பா சந்திரிகா, என்ன இது அதிசயமா இருக்கு, இதோட வாசனைக்கே வயிறு நிறையிற மாதிரி இருக்கு. என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்ளோ பெரிய அதிசயத்தை செய்வேன்னு எனக்கு தெரியல. இவ்ளோ தூரம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் உன்னோட முயற்சி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஒருத்தன் சாப்பாட்டுக்கு வந்தவன், இங்க நான்வெஜ் இல்ல அப்படின்னு சொன்னீங்க, இங்க பார்த்தா நல்ல கமகமான சிக்கன் இருக்கு, இதோட வாசனைக்கே தின்னணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஹோட்டல் முதலாளி சிக்கன் பீஸ கொடுத்தான். ஹோட்டலுக்கு வந்தவன் கூட அத ருசி பார்த்தான். ஹோட்டலுக்கு வந்த கஸ்டமர் அந்த தந்தூரி சிக்கனை சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம், சார் உங்க சிக்கன் ரொம்ப டேஸ்டா இருக்கு, இனிமே நான் எப்பவுமே இந்த ஹோட்டலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரிகா, நீ இன்னைக்கு செஞ்ச சிக்கன் தந்தூரி ரொம்ப நல்லாவே இருக்கு, இனிமே இதே மாதிரி செஞ்சுட்டு வந்து கொடு, நான் உனக்கு காசு கொடுக்கறேன். ஆனா ஒரு கண்டிஷன், இந்த சிக்கனை வேற எந்த கடைக்கும் கொடுக்க கூடாது, என்னோட கடைக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஐயா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவங்க நீங்க, என் வயிறு நிறைய எனக்கு உதவி செஞ்சவங்க நீங்க, நான் போய் உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா? சார், நீங்க சொன்ன மாதிரி இனிமே டெய்லி ஸ்பெஷல் தந்தூரி சிக்கனை செஞ்சுக்கிட்டு வரேன். இப்படி வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி ஹரிதா கிட்ட சொன்னா. ஹரிதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
அக்கா, இவ்ளோ நாளா நீ பேசிக்கிட்டு இருந்தா ஏதோ காத்து வாக்குல பேசுறேன்னு நினைச்சேன். நம்ம நிலைமை அன்னைக்கு நல்லா இருக்கல, அதனால எல்லாரும் வாய்க்கு வந்த மாதிரி பேசினாங்க. ஆனா இப்ப நம்ம வியாபாரம் செய்யறதுக்கு நம்ம கையில காசு இருக்கு, அதனால நம்மளும் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். அக்கா, இவ்ளோ நாளா நான் எதேதோ நினைச்சுக்கிட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். இதுக்கப்புறம் நீ செய்யற ஸ்பெஷல் தந்தூரி சிக்கனுக்கும் நானும் உதவி செய்யறேன். ಇಬ್ಬರು ಸೇರಿ ಕೆಲ್ಸವನ್ನು ಮಾಡೋಣ அப்படின்னு சொன்னா ஹரிதா. அன்னையிலிருந்து சந்திரிகா செய்யற தந்தூரி சிக்கனுக்கு ஹரிதா ஹெல்ப் பண்ணா. இப்படி அந்த ஹோட்டலுக்கு நிறைய பேரு வர ஆரம்பிச்சாங்க. ಹೋಟೆಲಲ್ಲಿ ಚಿಕನ್ ವ್ಯಾಪಾರ ಮಾಡೋದ್ರಿಂದ ಹೋಟೆಲ್ ಕೂಡ ಫೇಮಸ್ ಆಯಿತು. இப்படி அக்கா சந்திரிகாவுக்கு வந்த ஒரு யோசனை அவங்களோட வாழ்க்கையே மாத்திருச்சு. அதுக்கப்புறம் ஹரிதா அக்காவுக்கு திருப்பி பேசாம அக்கா சொன்ன மாதிரியே கேட்டு நடந்தா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சிக்கன் தந்தூரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.